ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 31.1.2024 புதன்கிழமை அன்று இரவு 7 மணி அளவில் திருநெல்வேலி புற்றுநோய் சிகிச்சை பிரிவு அவசர சிகிச்சை பிரிவில் உள்ள ஏழை எளிய மக்கள் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பகுதியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி சுமார் 105 நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திருமதி உமா அவர்களின் குடும்பத்தினர், வாகைக்குளம், சென்னை. திருமதி ராமலட்சுமி, திருநெல்வேலி. திருமதி செல்வி, செங்கோட்டை. திரு முத்துசெல்வன் மற்றும் குடும்பத்தினர், டென்னிஸ் கோர்ட், திருநெல்வேலி. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.